நான் இனிமேல் எவனையும் எவன் பேச்சையும் நம்ப மாட்டேன் என் பிள்ளை விஷயத்தில். அது உங்களோட விருப்பம், அதுக்கு நான் ஒன்றுமே சொல்ல முடியாது.
நீ இப்போ வர போறியா இல்லையாடி? வந்தாச்சு, பார்த்தாச்சு, பேசியாச்சுல, அப்புறம் என்ன? வாங்கு பாப்பலா, வாங்கிட்டு போ.
எங்கே கொடுத்தீங்க அவளை? அதான் இப்போ சொன்னேன்ல, நான் போகிற வரைக்கும் அவள் இங்கே தான் இருப்பாள். நீங்கள் கிளம்புங்க. இல்லை, நீ என்ன நினச்சி பேசிகிட்டு இருக்க? நீ வந்தவொடனே அவ இங்கே இருக்கணும், மற்ற நேரம் அவளை உன் பாட்டு கூட்டிகிட்டு போவேன். அப்புறம் நான் அன்னைக்கு கேட்டதில் என்ன இருக்குது சொல்லு? நான் இப்போ தான் சொன்னேன், தேவையில்லாமல் பேசாதீங்க, நார்மலாக தான் பேசிட்டு இருக்க, கோவப்படுத்தாதீங்கன்னு சொல்லிட்டேன். நான் அவளை இங்கே தானே வச்சுட்டு போனேன். நான் இவளை இங்கேருந்து அங்கே போகணுன்னு சொல்லவே இல்லையே. நீங்கள் தானே அங்கே கூப்பிட்டு போனீங்க? ஆ, எப்போ தோணுதோ என் முன்னாடியும் பிள்ளையும் பார்க்கணுன்னு அப்போ நான் வரதான் செய்வேன். அவள் இங்கே தான் இருப்பாள். நீங்கள் கிளம்புங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு யார்கிட்ட கேட்டு அவளை கூப்பிட்டு போனீங்க? ஆ, என்ன கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க இல்லை கேட்க? ஆ, நீ உன் அம்மையும் சேர்ந்து அவளை விரட்டி விட்டிய, அப்புறம் தனியாக என் பிள்ளை இங்கே இருக்கணுமா இல்லை கேட்க? இல்லை எடுத்துட்டு இல்லாத பேச்செல்லாம் வாங்கணுமா கேட்க? வீட்டை விட்டு வெளியே வரும்போது நான் தானே கூட்டிட்டு இங்கே வச்சேன். ஆ, என் தம்பி கூட வச்சுட்டு தானே போனேன். அப்புறம் யார் என்ன சொல்லுவா? நான் இப்போ அவளை எங்கேயும் போகணுன்னு சொல்லலையே. கால் சரியானு நான் வந்து பார்க்கணுன்னு சொல்லியிருந்தேன். அப்போ அவள் இங்கே தானே இருக்கணும். உன் பிள்ளை தனியாக இருக்காளன்னு நீங்கள் கூட்டிகிட்டு போனது அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். அதான் நான் ஒன்றுமே சொல்ல வரல, புரியுதா? ஆனால் இப்போ அவளை இங்கே இருக்காதீங்க வான்னு சொல்லாதீங்க.
நீ நினச்சா வருவீங்க, இல்லைன்னா விட்டுட்டு போவீங்க. எல்லாரும் என்ன பேசுவாங்க எங்களை? ஆ, ஆக்சிடென்ட் ஆனோடனே என் பிள்ளை எப்படியெல்லாம் எல்லோரும் பேசுனாங்க தெரியுமா? ஆ, பார்க்காம அவ பாட்டுக்கு வேலை தான் முக்கியம் போகிறா அப்படின்ட்டு என்ன கேள்வியெல்லாம் கேட்டவன் என் காதுபட.
யார் என்ன சொன்னா அது சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன். யாருன்னு சொல்லுவாங்கங்கிறதுக்காக நான் அப்படி சொல்லலை, புரியுதா? ஏன் முன்னாடி கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நான் அவளை அப்படி சொன்னேன். சரி சொல்லுங்கள், யார் என்ன சொன்னா?
உங்கள் வீட்டார்களே என் பிள்ளை என்ன கேள்வி கேட்டுச்சு? போகும்போது வரும்போது கண்ணில் பட்டோன்னு என்ன ஒரு கேள்வி சாடையில். என் பிள்ளை வெளியில் போக முடியுதா? ஒழுங்கா வேலைக்கு போயிட்டு நிம்மதியாக வர முடியுதா?
நீ இப்போ தேவையில்லாமல் அதெல்லாம் பேசாதம்மா, நீ வீட்டுக்கு போ.
சும்மா இரு, தெரியணும்ல எல்லாம். அது வீட்டாருக்கு என்ன பாடுபடுத்துறவனு.
நான் இல்லாதப்போ அம்மா என்ன பேசுனாங்கன்னு எனக்கு தெரியும்,
உங்கள் அம்மா எதுவும் சொன்னாலும் நீங்கள் எதுவும் கேட்க மாட்டீங்கல்ல. என் பிள்ளைய தானே கஷ்டப்படுத்துவாங்க.
அதை நான் பார்த்துக்கிறேன். நீ சொல்லதான் என் முன்னாடி பிள்ளைய பார்க்க வரேன்ட்டு, இது உன் அம்மைக்கு தெரிஞ்சா நாளைக்கு என் பிள்ளைய தான் வந்து சண்டை போடுவா.
இருக்கும்போது சண்டை போட மாட்டாங்க, இல்லாதப்ப தான் என் பிள்ளைய பார்க்கும்போதெல்லாம் கரிச்சு போட்டுவாங்க.
நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, நான் பேசிக்கிறேன். என்னமும் பேசிக்கா, நீ அவளை அனுப்பிவிடு. உண்மையை தானே சொல்லிட்டு இருக்கேன். நான் அவளை தான் பார்க்க வந்திருக்கேன். நான் அனுப்ப மாட்டேன் அவளை, சொல்லிட்டேன். தேவையில்லாமல் நீங்கள் சண்டை போட்டுருக்காங்க, கிளம்புங்க. நந்தினி நீ வாரியண்ணா, திரும்ப திரும்ப அப்பா அசிங்கப்படுத்துவே நீ.
அப்போ ப்ளீஸ்ப்பா, மாமாவும் வரல, நான் தான் மாமா வர சொன்னேன் பார்க்கறதுக்கு. மாமா சொல்கிறது ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு போகிறேன் நந்தினி அப்படின்ட்டு. சரி மாமாவுக்கு உடம்பு சரியில்லைல்ல, அங்கே வர போயிட்டு ரெண்டு நாள் சமையல் பண்ணி கொடுத்துட்டு வரேன்ப்பா.
சாப்பாடு தானே அங்கேயே பண்ணி கொடுத்து விடு சுனில்கிட்ட.
தனியாக இருக்கேங்களா, நாங்கள் இருந்தாட்டு ஏதாட்டும் பேசிகிட்டு இருப்போம். அதுக்கு தான் மாமா இருக்க சொல்லுது. மாமா ஊருக்கு போனோன்னே நாங்கள் வந்துடுவோம்.
என்னடி பேசுகிற? எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? உன்னைய தான் குறை சொல்லுவாங்க. சும்மாவே அவ அம்மா ஒன்று தான் குறை சொல்லுதாங்க, என் பிள்ளைய மயக்கிட்டா மயக்கிட்டான்னு. நீ இங்கே வந்து இருந்துட்டு வந்தானா நல்லா இருக்காது நந்தினி, வாணி.
அவளே சொல்லிட்டால கிளம்புங்க, சொல்லிட்டால கிளம்புங்க. நீங்கள் அவளை பாருங்கள், பேசுங்க, பாப்பாவை வாங்கிட்டு போங்க, அதை நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன், புரியுதா? நான் இங்கே இல்லைன்னா அவங்க வரட்டும் போட்டும், நான் ஒன்றுமே சொல்லலை. ஆனால் நான் இங்கே இருந்தேன்னா அவள் இங்கே தான் இருப்பாள், கூப்பிடாதீங்க.
அப்பா ப்ளீஸ்ப்பா, மாமா தான் சொல்லுதுலப்பா. இப்போ பாப்பாக்காகப்பா, உங்களுக்கு தெரியும்ல அவள் தேடதவி அப்பாவுன்னு. ரெண்டு நாள் இருந்துட்டு வரோம், அவளும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாள். இப்போ எனக்காகப்பா ப்ளீஸ்ப்பா.
சரி, உனக்காக தான் எல்லாத்தையும் பார்க்க, நீ சந்தோஷமாக இருக்கணுன்ட்டு. ஆனால் நாளை பின்ன இதை வச்சு ஏதாச்சும் பிரச்சனை ஆகணும்னு வச்சுக்கோ, நீ நான் சொல்கிறதான் கேட்கணும் சொல்லிட்டேன்.
ம்
நாங்கள் என் பிள்ளைய கூட்டு போகிறாங்க, நீங்கள் தான் இருக்க சொல்லுதியே. நாளைக்கு இதை வச்சு உங்கள் அம்மா உங்கள் வீட்டில் உள்ள யாராட்டும் என் பிள்ளைய வந்து என்ன கேள்வி கேட்டாவ அதுக்கப்புறம் தான் இருக்கும் உங்களுக்கு.
சரி, கேட்டால் ஆண்டி நீங்கள் சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன்.
அப்பா தேங்க்ஸ்ப்பா.
சந்தோஷமாக இருக்கதாம்மா செய்யணும்னு அதான் ஆசைப்படுதேன். ஆனால் நீ மறுபடியும் மறுபடியும் கஷ்டப்படுறதெல்லாம் என்ன செய்ய சொல்லுது என்ன?
ஒரு டைம்ப்பா, நான் மாமாட்ட எல்லாம் பேசியிருக்கேன். அப்படி மாமா சொன்ன மாதிரி நடந்துக்கலான்னு நானே வந்துடுவேன்ப்பா.
சரி, அவளும் கஷ்டப்படுத்தால பிள்ளைக்காக விடுதேன்.
சரிப்பா, உங்கள் பேத்திக்காக.
சொல்கிறத கேட்க மாட்டேக்க. மறுபடியும் அங்கே வந்து உட்காந்து ஏதாச்சும் சொல்லிட்டாங்கன்னு அழுதுகிட்டே இருக்கு, அதுக்கப்புறம் தான் இருக்கும் உனக்கு.
சரி. என்னாச்சு இன்னும் தூங்குது மாமா? காஃபி போட்டு வைப்போமா இல்லை எஞ்சி பிற போடுவோமா? சரி எஞ்சி வரட்டும், அதுக்கப்புறம் போட்டுக்கலாம்.
இவன் எங்கே போனா? மணி என்ன? ஆமாம், ஃபோன் இல்லைல்ல. இவ ஃபோன் எங்கே? அப்போதான் இன்ஸ்டால என்ன? குட்டிமா நல்லா தூங்குதால, இவனை ஆட்டி எடுத்து கீழே போட்டிருக்காள பாரு. எங்கே போனா? நந்தினிமா, நந்தினி
முடிச்சிட்டாங்களா மாமா?
என்னவா பண்ணுற? எங்கே இருக்க?
எழுந்திரிச்சிட்டிங்களா? இப்போ தான் நினச்சேன் காப்பி போட்டு வந்து எழுப்பவா இல்லை பிற போடவான்னு. வரீங்களா?
குட்டிமா தூங்குதல்லாம்
இவன் என்ன எந்திக்கலையா?
நல்லா தூங்குதாங்களா மேடம்?
நீங்கள் தான் நல்லா பழக்கப்படுத்தி வச்சுருக்கீங்களா, அதான் நல்லா தூங்குதா இப்போ.
நீ வேலை பார்க்கறதுக்கு மட்டும் இவ்வளோ கொஞ்சம் கீழே எடுத்து போட்டுருக்கலாம்ல? ம், கொஞ்சம் தூங்க வச்சுட்டு போயிருக்கலாம்ல.
நீங்கள் எங்கேயும் போகிறீங்களா? இல்லைல்ல, வீட்டில் தானே இருக்கீங்க. அதான் சரி தூங்கட்டும் அப்படின்னு விட்டுட்டேன்.
சரி, கட்டில் போட்டா
கீழே போட்டு பிறகு முழிச்சிருவாள்ல.
கேஸ் ஆன்லேயே இருக்கு, வேலை பார்த்துட்டு இருக்க.
ஆமாம், இப்போ ஏன் அதை கேட்குங்க? சொன்னல கிச்சனில் வேலை பார்க்கணும்.
கீழே போட்டு அழுத்துருவலாம், இவ்வளோ தூக்கு. நான் யூரின் போயிட்டுறேன்.
நீங்கள் கூப்பிட்ட நேரத்துக்கு நீங்கள் அவளை அப்படியே கீழே போட்டு படுக்க வச்சுருக்கலாம். நேரத்துக்கு அதாவது தூங்கியிருப்பேன்.
எஞ்சி வெளியே போயிருப்பேன்னு தான் பார்த்தேன். அடுப்பு வேலை பார்ப்பேன்னு எதிர்பார்க்கலையே. தூக்குமா? இப்போ நான் கீழே போனால் ஆளுவா பிடிச்சிக்கிடுவான்.
சரி கொண்டாங்க தோட்டில் போடுறேன்.
ம்,
ஆரம்பிச்சிட்டா எங்கள் பொண்ணு. இவ்வளோ நேரம் தூங்கலடி, பேய் கலந்துட்டுருக்க, எங்கேயுமே போகுது.
நீ எழுப்புமா? ம், அல்லாத அடிப்பேன். வேறு யாருமா தூக்கியிருக்கா? அப்புறம் ஏற்கனவே இங்கே தானே இருக்கேன். ஒரு ரெண்டு நிமிஷமா என்ன வரேன். ரெண்டே நிமிஷம் குட்டிமா, அம்மாட்ட இருந்து கோய் பண்ண வரப்பா.
போனால் போயிட்டு வாங்க சீக்கிரம், அப்புறம் அழுதுகிட்டே இருக்கலாம் உங்களை பார்த்து.
இரு, அப்பா மூஞ்சி கழட்டாரேண்ணா.
ஆமாம், அவட்ட விளக்கம் கொடுத்துட்டே இருங்க. இப்போ பார்க்க பார்க்க அழுதுகிட்டே தான் இருப்போம். போயிட்டு வாங்கண்ணா, கையை கிளக்கூடாது, அப்போ வரும்.
குடிமா வந்தாச்சுல, அப்புறம் ஏன் கழுவேன்? ஆ, கூப்பிட்டதுக்கா? ம், நான் இல்லாதப்ப என்ன பண்ணேன்? உங்கள் அம்மா தானே இருந்தேன், அப்புறம் ஏன் அழுத?
அது நீங்கள் விட்டுட்டு போகிறீங்களா? நான் எப்போதும் இங்கே தானே இருக்கேன், என் கூட தானே இருக்கேன்.
அதுக்கு தானே? ம், தூக்கிட்டு போயிடலாம், தூக்கிட்டு போகிறேன் தான் சொல்லிகிட்டே இருக்கேன். அம்மா விட மாட்டக்கால. நான் எல்லாமே ஒரே அளவு அளவு தான், நீனு இல்லைன்னா அவ்வளோதான்.
தூக்குங்க, கையை நீட்டிக்கிட்டே இருக்க, கீழே போடுங்க, போட மாட்டேக்கா.
கை வலிக்கு போயிருந்தாங்க, கை கீழே போடு. குட்டிமா, அப்பா ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு.
நான் உங்களுக்கு தெரியாதா நாங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணுவோம் உங்களை?
மிஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அலைங்க இருந்தால வாங்கன்னு வர மாட்டேங்க. செருப்பு கழட்டி விட்டேனே குட்டிமா, செப்பல் கழட்ட கூடாதானே?
ஆ அவள் கடத்துறா, கடத்திட மாட்டக்கல்லா.
வீட்டுக்குள்ள தானே இருக்கீங்க, வெளியே எங்கேயும் வரீங்களா செப்பல் போட? ம் கலட்டுமா? ஏம்மா வேண்டாமா? ஆ ஏன் குட்டி நந்தினி தானே பிடிவாதம் படிக்கீங்களா?
நந்தினியா இல்லை, நீங்கள் தான்.
அப்படியா? நீங்கள் துறை தானே, துறை பொண்ணு இல்லைன்னு ஒரு முடிவு தான், மாற்றம் கிடையாதுன்னு. வெளியே போகலாமா? அப்போ போட்டுக்கிடுவோம். கழட்டு வேண்டாமா? சரிப்பா போட்டுக்கோங்க. கரெக்டாக தொலைஞ்சிரும்னா அப்பா பூ செப்பல் வாங்கி தரேன் உங்களுக்கு.
ஆஹா, அவள் கலட்டவே மாட்டா பாருங்க.
கழட்டுவோமா? அப்பா கழட்டுட்டா? அடுப்பில் ஏதாவது வச்சுருக்கேன் நல்லா. அப்புறம் இங்கே நின்றுட்டுருக்கேன்னு போய் பருப்போம்.
அது குறைச்சி வச்சுட்டு தான் வந்திருக்கேன் குக்கரில்.
சமையல் ஆகிட்டா நேரமா?
என்னாச்சு, ஒரு அரை மணி நேரம் ஆகும்.
வெளியே போகணும் நல்லா. இப்போ போமா இல்லை ஈவினிங் போமா?
நீங்கள் சொல்லுங்கள்.
எனக்கு எப்போனாலும் ஓகே தான், சொல்லு.
உங்களுக்கு வேறு எதுவும் வேலை இருக்கான்னு?
என்ன ஆச்சு காலைல மேடம்க்கு?
நாளைக்கு போமா.
நீ தானே இன்னைக்கு போகணுன்னு, அப்புறம் நாளைக்கு போமாங்க. நாளைக்கு நைட் நான் கிளம்பணும், ஞாபகம் இருக்கா இல்லையா? இன்றைக்கி போயிட்டு வந்துட்டோம்னா நாளைக்கு காலைல ஃப்ரீயாக இருக்கலாம்ல வீட்டில்.
வெளியே போனால் டைம் எல்லாம் அதில் போயிடும்.
சரி அப்போ என்ன பண்ணணும்? நீ தான் வெளியே கூப்பிட்டு போங்கன்னு. ஃபோன் வரலாமா? அங்கே போய் எடுக்கன்னு நீ இங்கேயே எடுங்கன்ட்ட. செலக்ட் பண்ணுறேன்னா அதில் நம்பரெல்லாம் இருக்குது. வீட்டுக்கு கால் பண்ண எதுனா போய் பார்க்கணும்.
இன்றைக்கும் நாளைக்கும் என் ஃபோனில் போட்டுக்கிறீங்களா? நான் இங்கே தானே இருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபோனை வச்சுக்கோங்க.
ஏன் மைண்ட் சேஞ்ச் ஆயிடுச்சு? நாளைக்கு போயிட்டு நெக்ஸ்ட் வீக் வரேன். ம் ஒன் வீக் இருந்துட்டு போகிறேன். சரி, அடுத்த ஒரு பால் காய்ச்சிருவோம்.
போயிட்டு ஒரு வாரத்தில் ரிட்டர்ன் வரணும். அதுக்கு இங்கேயே இருந்து வேலை பார்க்கலாம்ல. ஒரு வாரம் தானே, வேஸ்ட்டாக ஃப்ளைட் செலவு தானே. என்ன வேலை பார்க்க போகிறீங்க? சும்மா ப்ராஜெக்ட்டு செக் பண்ணி சென்ட் பண்ண போகிறீங்க.
வாரா ம் எனக்கு இல்லைன்னா வேலை ஸ்லோவாக போயிட்டுருக்கும், புரியுதா? அங்கே இருந்தால் தான் வேலை க்ளீனாக நடக்கும், சரியா? எல்லாமே பெண்டிங்கில் இருக்குது, சீக்கிரம் முடிக்கலாமா? இது கரெக்ஷனாக எல்லோரும் போட்டுகிட்டே இருப்போம்னா ஒவ்வொட்டையாக கால் பண்ணி கரெக்ஷன் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. அதுக்கு தான்.
நீங்களே சொல்லுதே ஃப்ளைட் செலவு அதிகமாகுதுன்னு.
அது திடீர்னு கூப்பிட்டா இது நெக்ஸ்ட் வீக் தானே, எப்பவுமே புக் பண்ணி வச்சுக்கலாம், ஓகேவா? நைட்டு ஃபுல்லாக இங்கே தானே இருந்தேன், அப்புறம் என்னாச்சு? இங்கே கூட தானே இருந்தீங்க? ம் சரி, நான் வீடு வரைக்கும் போயிட்டு வரட்டுமா? கொஞ்சம் வேலை எதுவும் பெண்டிங் கிடக்கான்னு பார்த்துட்டு வரேன். என்ன குறையும் முடிக்கணும்ல, அதுக்கு தான். நீ சமையல் பண்ணி முடிச்சுட்டு கால் பண்ணுறியா?
உங்கள் ஃபோன் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், என்ன உன் ஃபோனை தூக்கிட்டு போட்டா?
அப்போ நான் எப்படி கால் பண்ணுவேன்?
சூர்யா வீட்டில் தானே இருக்கான், ஃபோனை கொண்டு வர சொல்லிட்டா? ஃபோனை நீ வச்சுக்கா, நான் போயிட்டு வந்துட்டு. சரி, நானும் சுமி போய் பார்த்துட்டு வரேன்.
சுனிலை கூப்பிட்டு போறீங்களா? அப்போ அவன் ஃபோனே வச்சுக்கிட வேண்டியதானே. நான் என் ஃபோனில் இருந்திருக்கேன்.
சரியா, நான் அரை மணி நேரம் கொண்டாட்டி உன் குழந்தைங்கிற ஓட்ட ஃபோனை தருவான், ஏன்ட்ட தர சொல்ல தரமாட்டானே, அதுக்கு தான். அப்புறம் ஏன் சிமா உன் ஃபோனில் யூஸ் பண்ண முடியும், அவன் ஃபோனில் போட முடியாது, அதுக்கு தான். அந்த ஃபோனே தரமாட்டானே. சரியா?
சரி, போயிட்டே போகிறீங்க.
சமையல் முடிஞ்சவொடனே கால் பண்ணு, உடனே வருவேன்.
ஆஃப் அன் ஹவரில் ரெடி ஆயிரும்.
சரி பரவாயில்ல, கால் பண்ணுங்க, வந்துடுவேன். வெளியே போகணுமா எப்படி? அது முதல்ல சொல்லு.
சொல்லுமா.
சரி போ, காலைல போயிட்டு வந்துடுவோமா?
சரி ஓகே. அப்போ சமையல் பண்ணிட்டு ரெடி ஆகுதியா?
ஏழை போகிறோம்.
எதில் போகணும் சொல்லுங்கள். மேடம் சொல்கிறது தான் முடிவு.
சொல்லுங்க.
திங்ஸ் வேணுங்களா? அப்புறம் கார் எடுத்துகிட்டு போகணும்.
யாரும் ஓட்டக்கூடாதுல்ல நீங்கள்.
விடுமா, அதே நினைக்காத, ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை, விடு. நான் மெல்ல போயிட்டு மெல்ல வருவோம்.
உங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சால் என்னை திட்டுவாங்க, நான் தான் கூப்பிட்டு போனேன்.
உன் குழந்தைனையும் கூட கூட்டு போகணும். ஓகேவா உனக்கு?
நீங்கள் எப்படினாலும் எனக்கு திட்டு தான் ஆகணும். வேண்டாம், நம்ம டாக்ஸி புக் பண்ணி போமா?
வீட்டில் கார் இருக்குது, அப்புறம் டாக்ஸி புக் பண்ணணுமா? அடி வாங்காத வா. சொல்லு, கால் பண்ணு.
ஒரு நிமிஷம் இருங்க, அடுப்பு பார்த்துட்டு வரேன்.
ம் ஓகே, ஆஃப் பண்ணிட்டு வாயேன்.
பார்த்துட்டு வரேன்.
Okay done. ஓகேம்மா, உங்களுக்கு என்ன வேணும்? ம் நீங்கள் லிஸ்ட் போட்டிங்களா?
அவளுக்கு என்ன வாங்கணும்?
உனக்கு வாங்கும்போது என் பிள்ளைக்கு வாங்கணுமா?
நான் வாங்கி தரல, நான் வேலைக்கு போகிறேன். உங்கள் பிள்ளை என்ன வேலை பார்க்கா?
என் பிள்ளை உனக்கு மேலே பெரிய வேலை பார்ப்போம். அப்படி தான் இருக்காங்க. ம் ஹலோ மைனி.
சொல்லு, என்ன பண்ணுற? தூங்கிய செய்தா?
இல்லை மைனி, என்ன?
இல்லை கேட்டேன்.
என்ன மைனி சொல்லுங்கள்.
உங்கள் அண்ணன் தான் கால் பண்ண சொல்லிச்சு.
அண்ணனா? அண்ணா அங்கே தானே இருக்கான், அப்புறம் ஏன் கால் பண்ண சொன்னான்?
தெரியலையா.
ஃபோனோடா சொல்லு. ஆ என்ன சொல்லுண்ணா. ஸ்கூட்டி எட்டு வா வீட்டுக்கு. ஆ சரிண்ணா. ஏன்னா உனக்கு ஸ்கூட்டி வேணுமா? நீ வந்து எடுத்துகிட்டு போனாண்ணே. ஆ நீ எடுத்துகிட்டு வர மாட்டியா? உனக்கு முக்கியமான வேலை எதுவும் இருக்கானே? இல்லைண்ணா அப்படிலாம் இல்லை. ரொம்ப சின்ன கார்க்கையும் எடுத்துகிட்டு வா. எங்கே இருக்குன்னு தெரியுமா? தெரியலையே. என் ரூமில் இருக்கான்னு பாரு. அப்படி இல்லைன்னா மன ரூமில் கிடக்கும், பார்த்து எடுத்துகிட்டு வா. ம் சரிண்ணா. சொல்லு, அப்படியே பைக் கொண்டுட்டு புது வீட்டுக்கு கொண்டு வந்துடுவேன் என்ன, நாங்கள் வரேன். ம் சரிண்ணா. வேண்டாம் இங்கே வா. நீ ஃபோனை மைண்டை கொடுத்துட்டு போனோம் ஃபோனை. அவன் மைனி ஃபோனை தான் நான் கொண்டு வரணும். மைனி வீட்டில் தானே இருக்கா இன்னைக்கு? மைனி சமையல் பண்ணலை, பண்ணோன்னு வந்துருங்கண்ணா. கால் பண்ணதுக்கு ஃபோன் அவ ஃபோனை நான் தூக்கிட்டு வரணும். அதான் ஃபோன் இல்லையேண்ணா.
அரே மாமா, நீங்கள் இங்கே தானே போகிறீங்க, அப்புறம் ஏன் ஃபோனு? நான் கால் பண்ணணுமா? நீங்களே வாங்க. அரை மணி நேரத்தில் ரெடி பண்ணிடுவேன், அதுக்கப்புறம் வந்துடுங்க சரியா? அப்படி வேலை இருந்தாலும் வந்து சாப்பிட்டுட்டு போங்க சரியா?
சரி, அப்படியே சமையல் ரெடி பண்ணிட்டேன்னா நீ குளிச்சு கிளம்பு சரியா? ரெடியாகு, நான் அரை மணி நேரத்தில் வந்துடுவேன் கண்டிப்பாக. கார் எடுத்துகிட்டு வரேன்.
ம் வீட்டுக்கு போகிறீங்களா?
சுனில் எட்டு வந்துவிட மாட்டான்லாம். உங்கள் அண்ணன் வேறு இல்லை, மச்சான் வேலை போயிருக்கும்ல, அப்புறம் என்ன செய்ய? போய் எட்டு வரேன், உங்களுக்கு போக மாட்டேன் சரியா? அதான் சாவி எடுத்துகிட்டு வர சொன்னேன் அவனை. போய் கார் மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுறேன் சரியாம்மா?
இப்போ போனாலும் நீங்கள் மாறிடுவீங்க.
மாறுதுன்னு இல்லைம்மா, அவங்க பேசும்போது என்ன செய்ய, உடம்பு முடியலங்காங்க, வயசாகிட்டு இருக்கலாங்காங்க, அப்புறமா என்ன சொல்ல முடியும் சொல்லு. அதான்
அதான் இனிமேல் அங்கே போனீங்கன்னா உடனே பேசுவாங்க, மாறிடுவீங்க.
வீட்டுக்குள்ளே போக மாட்டேன்னு தெரியும், கார் மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுவேன்னு சொன்ன கேளு சரியா?
சரி நம்புகிறேன். ஆனால் நீங்கள் அப்படி பண்ணீங்கன்னு தெரிஞ்சதுன்னா நான் பேச மாட்டேன் சொல்லிட்டேன். அப்பா நேற்று என்ன சொல்லிவிட்டேன்னு உங்களுக்கு தெரியும்ல?
ஓகே சரி பாப்பா. எப்படி எப்படிம்மா அம்மாட்ட இருந்துக்காங்க. அப்போ ஒரு சின்ன வேலையை வெளியே போயிட்டு வந்துடுறேன் என்ன, ஆஃப் அன் ஹவரில் வந்துடுவேன் சரிங்களா? நீங்கள் ஏதாச்சும் சாப்பிடுங்க, ஃப்ரெஷ் ஆகிட்டு. நீனும் அம்மாவும் ரெடி ஆயிருங்கண்ணா, அப்பப்போ வந்துடுவேன்.
அவளை வச்சுட்டு நான் எப்படி சமையல் வேலை பார்ப்பேன்? நான் அவ்வளோ பக்கவாக சமையல் பண்ணுவேன்.
போனால் எப்படி கிடக்குன்னு தெரில. க்ளீன் பண்ண சொன்னேன், பண்ணாங்களா என்னன்னு தெரில. தூசியாக கிடந்தா பாப்பா மேலே படல, அதுக்கு தான் சொன்னேன்.
நான் வச்சுட்டு எப்படி செய்வேன்?
சொல்லே, நீ ஸ்கூட்டி எட்டு வேண்டாம், சாவி மட்டும் வண்டி சாவி மட்டும் எடு, நான் வர்றேன். கேட்டு தரேன், கார் எடுத்துகிட்டு காரில் போயிடலாம். சாவி எடுத்துகிட்டு பின்னாடி செட்டுக்கு வந்துடும்.
ரியலாக கொண்டு போகிறீங்க?
என்னப்பா ஆடுபடுத்துறாப்பா? ஃபோன் பண்ணுறியா? பாப்பாவுக்கு ஃபேஸ் வாஷ் பண்ணு, பண்ணிட்டு அவளுக்கு பால் கொடு. அதுக்கப்புறம் நான் வந்து குத்திட்டு போகிறேன். இவளை
சாரி தான் இப்போ போனாலும் அழுவல்லவா?
கொண்டு போக வேண்டாங்க, வச்சுக்கானா அதுக்கும் மாட்டாங்க. சரி இப்போ கொடுத்துட்டு தான் நான் கொண்டு போகிறேன். சுனிலை வெளியே வச்சு பாப்பாட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் கார் எடுத்து வரேன்.
நீங்கள் சொன்ன மாதிரி தான் செய்யணும். அப்புறம் உள்ளே கொண்டு போனீங்கன்னு தெரிஞ்சது அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
ஏன்னு இப்படி மிரட்டுற?
மிரட்டுற மாதிரி தான் நீங்கள் நடந்துக்கிறீங்க.
சரி போ, காய் போட்டு தரலையா?
போடல, இனிமே தான் போடணும். வெயிட் பண்ணுறீங்களா?
சரி போடு போ, நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெஷ் பண்ணிட்டு வரோம்.
சரி போங்க.
குட்டிமா வாங்க, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெஷ் பண்ணிட்டு வருவோம் வாங்க. குட்டிமாவுக்கு ஃப்ரெஷ் இருக்கா? டெய்லி ஃப்ரெஷ் பண்ணுவீங்களா?
பண்ணுவா பண்ணுவா, நல்லா பண்ணுவா.
இப்போ உனக்கு ஃப்ரெஷ் எல்லாமே வாங்கிட்டு வரணுன்னே உங்கள் அம்மாவுக்கு ஒன்றுமே வாங்கி கொடுக்கக்கூடாது. மாதம் மாதம் வா, எதையாச்சும் வாங்கிட்டு தான் இருக்கா. ஒரு அமௌண்ட்டு போடுறது தான். இப்போ உங்களுக்காக தான் போகிறோம் சரியா? ஷாப்பிங் உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாம் வாங்குகிறோம். ஆனால் உங்கள் அம்மாவுக்கு ஒன்றும் கிடையாது.
அப்போ நான் வரல, நீங்கள் ரெண்டு போயிட்டாங்க.
ம், மூளையே இல்லடி. யார்கிட்ட போட்டி போட்டுட்ருக்கேன்? ம் பைத்தியக்காரி. போ, காஃபி போடு. இந்நேரத்துக்கு கைக்கு வந்திருக்கணும். ம் வர வர நீ சரியே இல்லடி.
சரி போங்க, போயிட்டு வாங்க. நான் அதுக்குள்ளே காஃபி போட வைக்கேன்.
போமா குட்டிமா, ஜெராக்ஸே தான்ப்பா. எப்படி பார்த்துட்டே இருக்கு பாரு, ரொம்ப மிஞ்சிருவாய்வா.
என்ன ஆச்சு? அரை மணி நேரத்தில் வேலை முடிஞ்சிட்டு வந்துருங்கன்னு இருக்கேன். இன்னும் வர காணும். ஃபோன் வேறு தாரன்ட்டு போயிட்டு எப்படி தான் கால் பண்ணேன். வயிறு பிசுக்கி பார்த்துட்டு தான் வரேன்னு சொல்லிட்டு போச்சு. இன்னும் ஆளை காணும். வீடு வேறு பார்த்ததே இல்லை, எங்கே இருக்குன்னு யாருக்கு தெரியும்? வீட்டுக்கு போயிட்டு பேசாமல் தேன் நம்பர்லேருந்து அடிச்சிடலாமா? ஃபோனு தான் இல்லைன்னு தெரியுங்களா? வரலாம்ல. ரெண்டு பேரும் நினச்சி இதை அண்ணனும் தம்பியும்.
என்ன பிரியா, அண்ணன் இல்லைன்னு சுனில் தானே எங்கேயோ கூப்பிட்டு போகிறான்னு சொன்னேன். காற்று வந்து கிடக்கு பார்த்துட்டு தானமா இருந்தேன். அண்ணன் வந்து கார் எடுத்துகிட்டு போனாம்ல. அண்ணனும் சுனிலும் எங்கேயோ போகிறான்னு நினைக்கிறேன். சுனிலும் போனானாக்கும் தரக்கூட தர மட்டும் தானே கார் எடுத்துகிட்டு வந்தான். கதை திறந்து கிடக்கலாமா? அப்புறம் அண்ணன் மட்டும் தான் போயிருப்பான்னு நினைக்கிறேன். சுனிலும் எங்கே இருன்னு சொல்லிட்டு போக மாட்டாவளா? போனால் தான் கதை பூட்டிட்டு போயிருப்பாவளா? அண்ணன் சுனிலும் போயிருப்பான்னு நினைக்கிறேன். சுனில் தனியாக எங்கே எங்கே இருக்க போகிறான்? அவள் இங்கே இருப்பான்னு நினைக்கிறேன். அண்ணங்காரன் இருந்தானா அப்புறம் சென்னைக்கு தான் வருவான். ஆமாம், அண்ணன் இருந்தால் கண்டிப்பாக சென்னைக்கு தான் வருவான். அண்ணன் இல்லைல்ல, கார் எடுத்துகிட்டு போயிருக்கானா. அப்போ எங்கேயோ போயிட்டு வர நேரம் வந்தால் அப்போ கார் எடுத்துகிட்டு போகிறான். கூப்பிடுமா அவளை, யார் இருந்தாவனா என்னென்னு கேட்பாவளா? அவள் இருந்தால் என்னென்னு கேட்பான். வீட்டில் யார் இருக்கா?
என்ன யார்? அம்மா வந்திருக்காளா? அம்மா கூப்பிட மாட்டாளா யார் இருக்கான்னு? ஆமாம், அவங்களுக்கு தெரியும்ல மாமா இருக்குன்னு, வரமாட்டாளா? வந்தாலும் நந்தினி தான் கூடுவா.
வீட்டில் யார் இருக்கான்னு?
யார்?
ஏம்மா அவள் தான் உள்ளே இருக்கான்னு நினைக்கேன். ஹாலில் இல்லைல்லாம்மா,
இவன் உள்ளே போம்மா, இங்கேருந்து சத்தம் மட்டும் வெளியே கேட்கும். யாருன்னு கேட்டேன். யார் தேடி வந்திருக்கீங்க?
சரி வா.
நீங்களா? நீங்கள் எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க?
நாங்கள் எதுக்கு வந்திருக்கோம்மா? உனக்கு தெரியாத எதுக்கு வந்திருக்கோம்? நீ
எனக்குன்னு தெரியும், மாமா ஒன்றும் சொல்லவே இல்லையா?
அவன் எப்படி சொல்லுவான்? அவனுக்கு தெரிஞ்சால் தானே சொல்லுவான். தெரிஞ்சால் தான் அவனை சொல்ல மாட்டானே. அந்த அளவுக்குலாம் நீ மிரட்டி வச்சிருக்கவனே, பேசக்கூடாது வைக்கக்கூடாது போகக்கூடாதுன்ட்டு.
இப்போ என்ன வேணும்? மாமா பக்கம் வந்தீங்களா? மாமா இல்லையே, வெளியில் போயிருக்கு.
என் பிள்ளைய நான் எப்போனாலும் பார்ப்பேன்டி. ஒன்னால தான் என் பிள்ளைய பார்க்க முடியல, பேச முடியல. ஆனால் நீ அந்த அளவுக்கு என் பிள்ளைய மிரட்டி வச்சிருக்க. நீ என் பிள்ளைய என்னடி செஞ்சு வச்ச? ஆ, என் பிள்ளை நல்லா இருப்பான், சந்தோஷமாக இருப்பான்னு தானே நான் உனக்கு கல்யாணம் முடிச்சு வச்சேன். என் பிள்ளை இப்படி தலைகீழ மாற்றிட்டியே. அப்படி என்ன மாய மந்திரம் தான் போட்டு வச்சிருக்கேன் அவனுக்கு. கேட்காம சொல்லாமல் எங்கேயும் போக மாட்டான். இப்போ என் மூஞ்சில முழிக்காமல் அந்த கார் எடுத்துகிட்டு போனான். என் பிள்ளை வீட்டுக்குள்ளே வராமல் அந்தளவுக்கு என்ன சொல்லி வச்சிருக்கேன் என் பிள்ளைகிட்ட?
அது நீங்கள் அவங்கள்ட்ட தான் கேட்கணும்.
நீ என்னமோ சொல்லி வச்சுக்கடி. என் பிள்ளை என்கிட்ட நல்லா பேசினானா வச்சானே, நீ தான் இப்போ மாற்றி வச்சிருக்கேன். நேற்று வாரம் தான் சொன்னேன் என் என் பிள்ளை என்கிட்ட ஃபோனில். ஆ, இன்ன வரைக்கும் வரல. காலைல வந்துட்டு என்ன கூட எட்டி பார்க்கல. ஆ, நீ அப்போ என்னமோ சொல்லி தானே வச்சுருக்க. இவட்டெல்லாம் கத்திட்டு இருக்கிறது வேஸ்ட்டுமா. அவன் நல்ல அண்ணனை மிரட்டி தான் வைக்க, நல்லா கைக்குள்ள வச்சுக்கிட்டா. டி உனக்கு அன்னைக்கு எவ்வளோ அடி கொடுத்தாவ எங்கள் அம்மா, உனக்கு கொஞ்சம் கூட மான வெக்கமே கிடையாதா? எங்கள் அண்ணனே அன்னைக்கு உன்னை என்னை பார்க்க வராதுன்னு சொல்லி தானே அனுப்பிவிட்டான். மறுபடி வந்து வெக்கமே நான் பேசிகிட்டு இருக்கேன் எங்கள் அண்ணன்ட்ட. அப்போதே சொல்லுவான் எங்கள் அண்ணன், இவளுக்கு ஒரு மானங்கட்டவா, எப்போ பார்த்தாலும் எங்கிட்ட தான் ஓட்டிக்கிட்டு இருப்பான்னு. சி, ஏக்கு இப்படி அலையுத?
தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காத சொல்லிட்டேன்.
சரி, என் பிள்ளை தேவையில்லாமல் பேசுதாலோ, நீ தான் தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்க. ஆ, அப்படி தான் அவன் மேலே அவசராக இருந்தான். ஆ, எனக்கு மேலே அவன் பார்த்துக்கிட்டான் அவன் தங்கச்சி. அன்றைக்கி அவங்ககிட்ட அவகிட்டே பேச விடாம நீ வச்சிருக்க.
நான் ஒன்றும் பேச வேணாம்னு சொல்லவே இல்லையா.
நீ சொல்லியிருக்க. இல்லைன்னா தான் எங்கள் அண்ணன் எவ்வளோ கோவப்பட்டாலும் என்கிட்ட பேசுவானே. நீ தான் சொல்லி வச்சிருக்க பேசக்கூடாது. நான் தான் பேச மாட்டேக்கான். நானே கால் பண்ணுறேன் பேச மாட்டேக்கான். எனக்கு நானே கால் பண்ணாட்டா எனக்கு கால் பண்ணி டெய்லி பேசுவான். இப்போ நான் கால் பண்ணுறேன் பேச மாட்டேக்கான். செயினை கொண்டு வந்து திருப்பி கொடுத்துட்டு வந்தேன்னா என்கிட்ட பேசுவான்னு தான் எங்கள் அம்மாட்ட சொல்லியிருக்கேன் எங்கள் அண்ணன். ஆனால் நான் உன்கிட்ட வந்து செயினை கொடுத்தோம்ல, அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் பேசியிருப்பான். நீ என்னமோ சொல்லி தான் வச்சுருக்க எங்கள் அண்ணன்கிட்ட. அதான் இன்னும் அவன் பேசாமல் இருக்கான்.
பாரு, நான் ஒன்றுமே சொல்ல உங்கள்கிட்ட. உனக்கு எதுவும் டவுட் இருந்தால் உங்கள் அண்ணன்ட்ட கேளு. உனக்கே தெரியும்ல, உங்கள் அண்ணன்ட்ட நான் பேசவே மாட்டேன். நீ செயினை கொண்டு வந்து கொடுக்கும்போது கூட நான் பேச மாட்டேன். நான் உன்கிட்ட தானே கேட்டேன், எதுக்கு திருப்பி கொண்டு வந்து தரேன்னு.
பேசாமல் தான் இப்போ எங்கள் அண்ணன் வந்தோடனே எங்கள் வீட்டுக்கு வராமல் இங்கே இருக்கணும் இல்லை கேட்கேன். சரி, எங்கள் அண்ணன் இங்கே வந்தானா உனக்கு இங்கே நெடி வேலை? ஆ, எங்கள் அண்ணன்ட்ட பேச மாட்டேன். எங்கள் அண்ணன் இங்கே இருக்கான்னு தெரியுது, அப்புறம் நீ ஏக்கு இங்கே இருக்க? இப்போ தான் என்ன மாயமந்திரம் போட்டிருக்காலும் தெரில. கல்யாணம் முடிச்சு வச்ச நாள்லேருந்து ரூமுக்குள்ளே வச்சு பூட்டி பூட்டி என் பிள்ளைய இப்படியே மயக்கிட்டால, முடிச்சிட்டால. முந்தானே ஒன்றுமே தெரியாது ஒன்றுமே தெரியாது அப்பாவி மாதிரி இருந்துக்கிட்டு இப்போ என்னெல்லாம் பண்ணுதான் என் பிள்ளைய? ஆ, முந்தானையை பிடிச்சிட்டு அலையிற மாதிரி வச்சுட்டால. ஆ, நீ என்னடி செஞ்சு வச்ச என் பிள்ளைய? ஆ, என் பிள்ளை உன் முந்தானையே பிடிச்சிட்டு அலையுது. எவ்வளோ திமிரு இருந்தால் நேற்று நீ என் பிள்ளைகிட்ட பேசும்போது நீ பேச கொடுக்க பேசாதீங்க ஃபோனை வாங்கின்ட்டு உனக்கு அவ்வளோ திமிராடி. என்னம்மா சொல்கிற? இந்த சொல்லவே இல்லை. நேற்று உங்கள் நேரம் தூங்கி எழுந்துச்சி சாயந்தரம் வெளியே போகிறேன்ட்டு போனான் பைக் எடுத்துகிட்டு. நான் தம்பி வந்தாலும் போயா அப்படின்னு அவன் கேட்க மாட்டான். ரொம்ப நேரம் ஆச்சு வரல. வந்து திருப்பி சுண்ணில் போய் பார்த்துட்டு வா, இங்கே எங்கேயும் இருந்து கதை பேசுகிறானான்ட்டு. தம்பி இங்கே வந்து பார்த்துருக்கான், இங்கே தான் இருந்திருக்கான், இவ கூட இருந்திருக்கான். நான் அப்புறம் ஃபோன் அடித்து பேசினேன்னா அப்போ இவன் பேசுதா, ஃபோனை கட் பண்ணி வைங்க பேசக்கூடாது அப்படின்ட்டு. அப்புறம் அண்ணங்கிற பேசவே இல்லை. வீட்டுக்கு வான்னு காரில் வரேன்ட்டான். கட்டாயப்படுத்தி வாங்க சரி வைங்க வாரேன்னு வரவே இல்லை. அப்போ இவ தான் ஏதோ சொல்லி வச்சிருப்பான். நான் காலையில் வந்தவன் வீட்டுக்குள்ளே வந்திருக்கானா, பின்னாடி கூடி வந்து கார் எடுத்துகிட்டு போகிறான். இப்படியே விட்டான்னு வச்சுக்கோ என் பிள்ளை எனக்கு இல்லை. இப்போ உங்கள் அப்பன் பெரிய இவன் கணக்கு பேசிட்டு போனாம்ல ஹாஸ்பிட்டலில் போய் என் மக்கட்ட நான் வேறு யாருக்காவது கல்யாணம் முடிச்சு கொடுப்பேன்ட்டு. இப்போ இந்த வேலை பார்க்கணும், உன்னை அனுப்பிவிட்டு.
எங்கள் அப்பா ஒன்றும் வர சொல்ல.
இப்போ நீ தான் இந்த வேலையை பார்க்க. அப்போ எடுத்தாலும் போனேன் அந்த ஒளிஞ்சு போக வேண்டியதுதானே. அப்புறம் என் பின்னாடியே வந்து என் பிள்ளையை தொல்லை பண்ணுது. நீ ஒளிஞ்சு போயிட்டு நான் அழகாக என் பிள்ளைக்கு கல்யாணம் முடிச்சு வைப்பேன். என் பிள்ளை என்கிட்டே இருக்கும்.
நீங்கள் மாமாட்ட பேச வேண்டியதானே?
மாமே சரி இப்படியே சொல்லி தானே என் பிள்ளையை நாசமாக்குது. நல்லா சம்பாத்தியம் பண்ணி உனக்கு எல்லாம் வாங்கி தரேன் பாரு. அந்த பவுஸில் தான் நீ இப்படி என் பிள்ளையை மாற்றி வச்சுட்டலை. இவ்வளோ மாதிரி எவ்வளோ நடிக்க மாட்டாளோம்மா, ஒன்றுமே தெரியாத மாதிரி. அண்ணனே சொல்லுவான் என்ன மாதிரி என்ன நடிச்சு ஏமாற்றிட்டான்னு. நடிச்சு தாம்மா ஏமாற்றிட்டானே, நான் மயக்கிட்டேன் நல்லா. இங்கே பாரு, நீ இருக்கிறதாட்டி என் பிள்ளை என்கிட்ட இருக்க மாட்டான். நீ இங்கே இருக்காத மாதிரில போவோம் அப்பா வீட்டை பார்த்துக்கு. நீ ஏன் வெளியே போறியா இல்லை முட்டை பிடிச்சி இழுத்து கொண்டு வெளியே போட்டா? அவள் எவ்வளோ அசிங்கப்படுத்தாம அவளுக்கு மானம் வெக்கமே கிடையாதும்மா. பெரிய சீன் போட்டு அதால போவாளாம், பேசாதீங்க வைக்காதீங்கன்னு அண்ணங்கிட்ட. மறுபடியும் அண்ணன் வந்தோடனே ஓட்டிக்கிடுவான். சி அசிங்கமாகவே இல்லையாடி உனக்கு. வெளியே போடி வீட்டை விட்டு.
உங்கள் வீட்டில் இருக்கலையே, வெளியே போய் சொல்கிறீங்க?
என் பிள்ளைக்காக தானே குமார் இந்த வீட்டில் இருந்தோன்னா. இது என் பிள்ளை வீடு தானே, வெளியே போனி. பிரியா உன் அண்ணன் உனக்கு வேணும் நம்ம வீட்டுக்கு வரணும்னா இந்த சில்லாட்டை இங்கே வைக்கவே கூடாது. இப்போ இருக்கிறதுலையும் உங்கள் அண்ணன் வரைய மாட்டான் வீட்டுக்கு. பைத்தியம் முடிச்ச அலைதாம்லா. சரிதாம்மா, இவ துரத்துனாலே அண்ணன் தன்னால் நம்ம வீட்டுக்கு வந்துடுவான். வெளியே போடி.
பாரு, உன் வீட்டில் நான் வந்து இருக்கல, என்னை வெளியே போய் சொல்லதுக்கு புரியுதா? நீ தான் இங்கே வந்திருக்க, நான் இருக்க இடத்துக்கு. ஆனால் நீ தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காத, போ. எது பேசுகிறதாலும் நீ உங்கள் அண்ணன்ட்ட பேசிக்கோ. உங்கள் அண்ணன் உன்கிட்ட பேசலைன்னா அது எதுக்குன்னு உங்கள் அண்ணன்ட்ட போய் கேளு.
அதை தான் நானும் சொல்லுதேன். எங்கள் அண்ணன் தான் என்ன பேசுவானே, நீ தானே பேசணும்னு சொல்லி வச்சிருக்கேன். நான் நேற்று எங்கள் அம்மாட்டே பேசணும்னு சொல்லியிருக்கேன்.
ஆமாம், இப்போ அதுக்கு என்ன? நான் தான் பேசுறேன்னு சொன்னேன், வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். இப்போ அதுக்கு என்ன?
அம்மா நீ சொன்னது உண்மைதான் போலுக்கு. இப்போ தான் சொல்லி வச்சிருக்காம்மா. பிரியா இவ ஒரு மானம் கிட்டவா, சொன்னாலும் கேட்க மாட்டான். நீ இழுத்து தர தரம் வெளியே இழுத்து கொண்டு போடு, சரியாக வந்துடுவான். அண்ணன் தன்னால வீட்டுக்கு வருவான். வாண்ட தானே பிரியா சொல்கிறேன், இழுத்து கொண்டு வெளியே கொண்டு போடு.
செயினுக்கே என்னை திட்டினா அண்ணன், இது வந்து என்னையே பேசுவான். நீ அடித்தா ஒன்றும் சொல்ல மாட்டான், நீனே இழுத்து கொண்டு வெளியே கொண்டு போடு. கை பிடிக்காதீங்க, விடுங்க.
அவ்வளோ மான ரோசம் இருந்தால் நீயே வெளியே போயிரு. போ உன் அப்பா வீட்டுக்கு போ. இனிமேல் என் பிள்ளை பின்னாடி வந்த
என்கிட்டே வந்து பேசுகிறல, உங்கள் பிள்ளைகிட்ட சொல்ல வேண்டியதானே?
என் பிள்ளை தான் என் பேச்சை மீறி எதுவும் செய்ய மாட்டானே, இந்த சொல்லாமல் எங்கேயும் போக மாட்டானே. நீ தானே என் பிள்ளைய போகாத வைக்காத பேசாதன்னு சொல்லி வச்சிருக்க. இது வரைக்கும் என் பிள்ளை எனக்கு தெரியாமல் எதுவும் செய்ய மாட்டான். ஆனால் நான் இல்லாமல் எதிர்த்து உனக்கு வளகாப்பு போட்டு எவ்வளோ பைசா செலவு பண்ணி ம் என்னெல்லாம் பண்ணுதான். உனக்கு கேட்க முடியும் என்ன வாங்கி தரான் போ, தங்க பொருள் முத கொண்ட உன் சம்பாத்தியத்தை பிடுங்கிறதுக்கா நீ அவனை கல்யாணம் பண்ணுன்னு சொன்னேன். என் மகனை விட்டு தூரம் போனாலும் என் பிள்ளை நிம்மதியாக இருக்கும். நீ வெளியே போ.
கையை எடுங்க சொல்லிட்டேன், நான் போக மாட்டேன். உங்கள் பையன் வந்து சொல்லட்டும், உங்கள் பையனை சொல்ல சொல்லுங்கள், நான் போகிறேன்.
சத்தியமாக என்ன துமுறை ஏற்று பேசுதா? எல்லாம் அண்ணா அவளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கிற தைரியம் தான், வேற என்ன. இழுத்து கொண்டு போடமா வெளியே. இவ கிட்டலாம் பேசுறது வேஸ்ட்டு, கொஞ்சம் கூட சூடு சொன்னே கிடையாது. இல்லை இவளை என் பிள்ளைகிட்ட இருந்து துரத்துனாலும் என் பிள்ளை நிம்மதியாக இருக்கும். அவன் பாட்டுக்கு வேலை பார்ப்பான் சந்தோஷமாக. என் பிள்ளையும் என்கிட்ட வருவான். தொலைஞ்சிருவான்னு பார்த்தா திருப்பி திருப்பி என் பிள்ளைகிட்டயே ஒட்டிக்கிட்டு வாரால. அவன்கிட்ட பைசா பிடுங்க தானே. வெளியே வா.
நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, வெளியே போங்க.
சத்தியமாக நம்மளே வெளியே போய் சொல்லுதா பாருங்க.
நீ இரு, நான் அதை ஒன்றுமே சொல்லலை. ஆனால் என்னைய எதுவுமே சொல்லாத, புரியுதா?
ரொம்ப அப்படியே அமைதியாக நல்ல பிள்ளை மாதிரி நடிக்காதுன்னு.
நீ எங்ககிட்ட என்ன நடிப்பு நடிக்க அமைதியாக இருந்து நடிச்சுட்டு அண்ணங்கிட்ட அப்படியே இல்லாத போலதெல்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்க.
நான் உங்களை பற்றி எதுவுமே சொல்லலை அம்மாட்ட, புரியுதா?
இல்லை நீ ஏமாத்ததடி. நீ தானே சொன்ன இப்போ அம்மாட்ட பேசக்கூடாது, என்கிட்ட பேசக்கூடாது, அங்கே போகக்கூடாதுன்னு சொன்னேன்னு.
ஆமாம் சொன்னேன், போகக்கூடாதுன்னு தான் சொன்னேன், யார்ட்டையும் பேசக்கூடாதுன்னு சொன்னேன். சரின்னு தான் சொல்லியிருக்கு. நான் சொன்னதுக்காக தான் அங்கே போகலை. இன்றைக்கும் அதான் வீட்டுக்குள்ளே வராமல் கார் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கு.
பத்தியா பிரியா, இதுக்கப்புறம் இவளை விட்டு வைக்காதம்மா. நீ வா வெளியே வா, வா வெளியே வா. உன்னை சும்மா விட்டா இப்படி தான் என் பிள்ளைய போட்டு பாட்டாப்படுத்துவேன்.
முடியிலேருந்து கை எடுங்க, வலிக்கு சொல்லிட்டேன்.
கிளுமா அப்படியே இழுத்து கொண்டு போடு. நீ சொன்னாலும் அடங்க மாட்டடி. நீ ஒழுங்கானவளை இருந்தால் என் பிள்ளை விழுந்தனைக்கே நான் உன்னை என்ன கேள்வி கேட்டு வந்தேன்? அதுக்கப்புறம் என்ன கேள்வி கேட்டு வந்தேன்? பேங்கில் வந்து செயின்லாம் பிடிங்கிட்டு வந்தேன். மான மக்கள் இருக்கடி உனக்கெல்லாம். ஆ பின்னாடி அலைத அந்த பயலை சொன்னேன், எப்படி வளர்த்தேன் எப்படி இருந்தோம், இப்போ பின்னாடி இப்படியே அலைதானே சிலையை பிடிச்சிக்கிட்டு. ஊருக்கு வராமல் அங்கேயே ஒரு பிள்ளையை கல்யாணம் முடிச்சு கூட்டிகிட்டு வந்திருந்தா கூட கவலையப்பட்டிருக்க மாட்டேன். இங்கே வந்து இந்த சில்லாட்டக்கிட்ட மாட்டிக்கிட்டானே. இன்னும் ரெண்டு பேரும் கல்யாணத்தோட வாயை திறக்காம வந்துக்கிட்டானுல. அந்த பிள்ளை இவனை லவ் பண்ணதுன்னு சொல்லியிருந்தா நான் அப்பவுமே அந்த பிள்ளைகிட்ட பேசி கல்யாணம் முடிச்சு வச்சிருப்பானே. உடனே உனக்கு நல்லா இருந்திருப்பானே என் பிள்ளை, என்னைய விட்டு எங்கேயும் போயிருக்க மாட்டானே. என் பிள்ளையை பிரிப்பான் தான் நான் இந்த சில்லாட்டையை கட்டி வச்சிருக்க மாட்டேனே. ம் என்ன ஊமை மாதிரி நடிச்சு என்ன ஏமாற்றி ஏமாற்றிட்டா என்னையும் என் பிள்ளையும்.
முடிய விடுங்க, வலிக்கு.
வலிக்கட்டடி உனக்கெல்லாம் இன்னும் வலிக்கட்டும். எவ்வளோ உழைச்சாலும் இன்னும் திருந்தவே மாட்டேன். எங்கள் அண்ணனை வர விடாமல் பேச விடாமல் வச்சிருக்கப்ப எங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆ வலிக்கட்டும் உனக்கு இன்னும் நல்லா வலிக்கட்டும். உங்கள் அண்ணன் என்கிட்ட இவ்வளோ நாள் பேசாமல் இருந்ததே கிடையாது, பேசாமல் இருக்க வச்சுட்டலாம். இருட்டி உனக்கு நானும் ரெண்டு கூட்டுக்கு அப்போ தான் என் மனசு ஆறும். வா பிரியா போ. இப்படியே விட்டுட்டு போகிறேன். இப்படியே இருந்துச்சு உங்கள் அப்பா வீட்டை பார்த்து போயிரு. என் பிள்ளை அன்னைக்குள்ள என் வீட்டுக்கு வரலன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் இருந்தேன்னு மட்டும் தெரிஞ்சிச்சு தொர தொரன்னு இழுத்து கூட தெருவில் போட்டு மீச்சு போடுவேன். ஓடிடுவோம் வீட்டை பார்த்து.
எங்கள் அம்மா சொன்னதுக்கு அதில் விழுந்துச்சா?
மரியாதை உங்கள் வீட்டு போயிரு. எங்கள் அண்ணன் எங்கள் வீட்டுக்கு வராமல் இருக்கட்டும், அதுக்கப்புறம் தான் இருக்கணும். எவ்வளோ திமிரு உடம்புல கொழுப்பு இருந்தால் என் பிள்ளை என்கிட்ட பேசாண்டா என் வீட்டுக்குள்ளே வராண்டான்னு சொல்லி வச்சுருப்பேன். ஆனால் என் பிள்ளைக்காக பொறுத்து பொறுத்து போனால் நீ என் பிள்ளையே என்கிட்ட இருந்து பிரிக்கேனே. இருக்கட்டும்மா, இங்கே பாரு, எங்கள் அண்ணன் வருவான். வந்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு நீயே வர சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வீட்டை பார்த்து போ, புரியுதா? ஈவினிங்குள்ளே எங்கள் அண்ணன் வரலன்னு வச்சுக்கோ, அப்புறம் தான் அதுக்கப்புறம். அந்த அளவுக்கு அவன் உன் பேச்சை கேட்டு ஆடுதானு தானே நீ சொல்லியிருக்க, பேசாத போவாதன்னு. நம்ம சொல்லுவே என் பிள்ளைகிட்ட, நீ போவாத வைக்காதன்னு. வா பிரியா.